அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSED administrator ஆப்பில் பார்த்தீங்கன்னா பள்ளி தலைமையாசிரியருடைய வகுப்பறை வந்து தெரிகிற மாதிரி அச்சரேகையும் மற்றும் நீள மதிப்பையும் வந்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுடைய பள்ளியோடைய வகுப்பறையை வந்து அந்த லொக்கேஷன்லேருந்து தான் எடுக்க முடியும். அதுக்கு வந்து உங்களுடைய இன்டர்நெட் வந்து ஆனில் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு, அதுக்கு முன்னாடி உங்களுடைய அட்மினர் ஆப் வந்து அப்டேட்டில் இருக்காங்கன்னு செக் பண்ணணும். அதுக்கு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் TNSED adminer app அப்படிங்கிறத வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டு அதில் அப்டேட் கேட்டுச்சு அப்படின்னா அப்டேட் கொடுத்துருங்க. ஒருவேளை வந்து ஓப்பன் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஊர் பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்டும் கொடுத்துருப்பாங்க. அதை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் வந்து லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு லாகின் ஆயிரும். லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 1 செகண்ட்ஸ் லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து GSI அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய பள்ளியோடைய டைஸ் நம்பர் இருக்கும், அடுத்தது ஸ்கூலுடைய நேம் இருக்கும், அடுத்தது ஃபோட்டோ அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க, நோட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பள்ளி தலைமை ஆசிரியர் வகுப்பறை வந்து நேமோட பள்ளியோடைய நேமோட இருக்கிற மாதிரி வந்து அப்லோட் பண்ண சொல்லிக்கிறாங்க. அப்லோட் the image அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களுக்கு கேமரா வந்து ஓப்பன் ஆகும். கேமரா வந்து ஆன் பண்ணிக்கிங்க. கேமரா வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இமேஜை வந்து நீங்கள் உங்களுடைய பள்ளி பெயர் பலகை தெரிகிற மாதிரி எடுத்துகிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அச்சரேகையும் நீள மதிப்பும் ஆட்டோமேட்டிக்காக அதே ஃபில் ஆகிக்கும். ஃபில் ஆனதுக்கப்புறம் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கி சக்ஸஸ்ஃபுல் அப்டேட் நமக்கு வந்துடும். இந்த வழிமுறை பின்பற்றி தான் வந்து நம்மளுடைய TNSED ஆப்பில் வந்து அச்சரேகை மற்றும் நீள மதிப்பு வந்து மதிப்பு செய்ய வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.